வணக்கம் நண்பர்களே, நம்முடைய ஆன்மீக பயணத் தொடரில் இன்று நம்ம தஞ்சாவூர் மண்ணோட பெருமையாக விளங்கும் மாமணி கோவில்கள் பற்றி பார்க்கப் போகிறோம். தஞ்சாவூர் அப்படின்னா உங்களுக்கு என்ன நினைவுக்கு வரும்? பெரிய கோயில், சோழர் அரசர்கள், கலையும் கலாச்சாரமும். ஆனா இதே மண்ணுல பெருமாளின் மூன்று அரிய திவ்ய தேசங்கள் இருக்கின்றனன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதுதான் இன்று நம்ம பேசப் போறது. நீலமேகவண்ணன், மணிக்கூடப் பெருமாள், வெண்மணிக்கூடப் பெருமாள் தங்கியிருக்கும் தஞ்சை மாமணி கோவில்கள். வரலாற்று பின்னணி: சோழர் காலம், தஞ்சாவூர் ஆட்சி, அரசியல், ஆன்மீகம் மூன்றின் மையம். அந்த காலத்திலேயே பெருமாளுக்காக மூன்று தனித்த திவ்ய தேசங்கள் கட்டப்பட்டன. ஆழ்வார்கள் பாடலில் மாமணி என்ற சொல்லால் புகழப்பட்டதால் இங்கு மூன்று கோவில்களும் மாமணி கோவில் என்றொரு பெயரில் புகழ்பெற்றது. நீலமேகவண்ணன் பெருமாள், நீலவானம் போல அழகிய தோற்றம். மணிக்கூட பெருமாள், மணிக்கூடம் போல ஜொலிக்கும் சன்னதி. வெண்மணிக்கூட பெருமாள், வெள்ளை மணியின் பளபளப்போடு பக்தர்களை அருளால் காப்பவர். புராணக் கதைகள். விருச்சிராசுரன் என்ற அசுரன் பக்தர்களை துன்புறுத்த பெருமாள் வாமன அவதாரத்துக்குப் பிறகு இங்கே வெளிப்பட்டு காத்ததாக கூறப்படுகிறது. பெருமாள் வாமனன் திரிவிக்ரமன் அவதாரம் முடிந்த பின் இங்கு நிலை பெற்று உலகை காப்பேன் என்று சொன்னதாக கதைகள். நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார் போன்ற ஆழ்வார்கள் பாடலில் இம்மூன்று பெருமாளும் சிறப்பாக புகழப்பட்டுள்ளனர். இங்கே ஒரு உணர்ச்சி தரும் காட்சி. பக்தர்கள் சொல்வாங்க, நீலமேகவண்ணனை பார்த்தவுடன் மனசு அமைதியடையும். மணிக்கூட பெருமாளின் சன்னதிக்குள் சென்றவுடன் உடம்பே குளிர்ந்துவிடும். வெண்மணிக்கூட பெருமாளின் திருமேனி பார்த்தவுடன் பாவங்கள் அனைத்தும் கரைந்துவிடும். கோவில் கட்டிடக்கலை, சோழர் கலைக்கான சின்னங்கள். சிறிய சன்னதிகள் ஆனாலும் ஆன்மீக ஆழம் பெரிது. சுவரோவியங்களில் புராண காட்சிகள். கல்யாண குண்டம், புனித நீராடும் இடம். கோவில் வாசல்கள், கம்பீரமான தூண்கள், சின்ன சின்ன பிராகாரங்கள் சோழர்களின் எளிமையான ஆன்மீக கலை. வழிபாட்டு சிறப்புகள். திருமண தடை நீங்க மணிக்கூடப் பெருமாளை வணங்குவர். மகப்பேறு வேண்டி வெண்மணிக்கூட பெருமாளை பிரார்த்திப்பர். குடும்ப சாந்தி, மன அமைதி வேண்டி நீலமேகவண்ணனை தரிசிப்பர். ஒவ்வொரு பெருமாளும் தனித்தன்மை கொண்ட அருளாளர். திருவிழாக்கள். வைகுண்ட ஏகாதசி கோவில்களில் மிக பெரிய விழா. மார்கழி மாதம் பக்தர்கள் அதிகம் தரிசிக்கிறார்கள். ஆழ்வார் திருநாள்கள், பக்தர்களின் கலந்தாய்வு, பாசுர பாராயணம். பக்தர்களின் அனுபவங்கள்.
திருமணமாகாமல் இருந்தவர்கள் இங்கு வழிபட்டு திருமணம் நடந்து கொண்ட கதைகள். குழந்தை இல்லாமல் இருந்த தம்பதிகள் மகப்பேறு பெற்ற அனுபவங்கள். நீண்ட நாள் நோய்கள் குணமான சம்பவங்கள். இப்படி பக்தர்கள் அனுபவிக்கும் அருள் இந்த கோவிலின் ஆன்மீக ஆழத்தை வெளிப்படுத்துகிறது. இன்றைய காலத்தில் கோவில் சின்னதாயிருந்தாலும் உலகம் முழுக்க பக்தர்கள் வந்து தரிசிக்கிறார்கள். தஞ்சாவூர் வந்தாலே பெரிய கோயில் மட்டும் பார்ப்பதில்லை, மாமணி கோவில்களையும் கண்டிப்பாக செல்ல வேண்டும் என்று பக்தர்கள் சொல்கிறார்கள். இன்றைய தலைமுறைக்கும் ஆன்மீகம் கற்பிக்கும் உயிர்ப்புடன் இருக்கும் கோவில். நண்பர்களே, தஞ்சாவூர் அப்படின்னா சோழர்களோட கலை கலாச்சாரம் மட்டும் இல்ல, பெருமாளோட அருள் நிறைந்த மாமணி கோவில்களும் இருக்கின்றன. நீங்களுமே ஒரு தடவை சென்று தரிசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கை நிச்சயமாக மாற்றமடையும். இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த தெய்வீக பயணத்தில் சந்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.